சொல்லுங்க. அனைவருக்கும் சம்மதம்.
அனைவருக்கும் சம்யக் தர்ஷனம். ஓம் நமஹ சித்தேப்யஹ, நமஹ சித்தேப்யஹ, நமஹ சித்தேப்யஹ.
Jinakanchi Sevadhala கமிட்டியினர் நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால ஸாமாயிகம் பிரதிதினம் மாலை சந்தியாகால சாமாயிக இணைந்துள்ள அனைவருக்கும் நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா.
முதல் நிகழ்ச்சி.
முதல் நிகழ்வு தீபாரதி. இதனை வழங்க பெரிய கொரப்பலூரை பூர்வீகமாக கொண்டு வேலூரில் வசிக்கும் பக்தாமரா ஆகிய நான் மற்றும் கூடுவாஞ்சேரியில் வாசிக்கும்
கூடுவாஞ்சேரி. சுதஞ்சனாமா?
செல்வி சுதந்திர. இல்ல, ஊர் பேர் கூடுவாஞ்சேரின்னு சொல்லு.
கூடுவாஞ்சேரி தான்.
கூடுவாஞ்சேரியில் வசிக்கும் சுதஞ்சனாவை இருவரும் சேர்ந்து வாசிக்கிறோம்.
இருவரும் சேர்ந்து.
அழைத்தமைக்கு நன்றி அக்கா. அனைவருக்கும் சம்யக் தர்ஷனம். தீப ஆரத்தி. ஆரத்தி செய்திடுவோம், மங்களாரதி செய்திடுவோம். மன்னிய நற்புகழ் தீர்த்தர் முன்னடைந்த மாசில் நீரேன் பாவனை கற்கே.
உலகமெல்லாம் உய்ய உருவங்கள் தோன்றிட உதவிய சோடச பாவனைகட்கே.
ஆரத்தி செய்திடுவோம், மங்களாரதி செய்திடுவோம். இருபானைந்தாம் குற்றங்கள் இல்லா ஈடில் தூயன காட்சியை ஏத்தி.
புகரில்லாத தம் வினய சம்பன்னதை பூண்ட விரதங்களின் பிறழா உறுதி.
விகரமில்லாதவம் ஞான பயிற்சி வேண்டுரு பொருள் மேல் தோன்றும் விரக்திக்கே. ஆரத்தி செய்திடுவோம், மங்களாரதி செய்திடுவோம்.
சக்திக்கு ஏற்ற தியாகமும் தவமும் சாது சமாதி பாவனை எதுவும்.
வித்திடும் ஞானிய துறவியர் தமக்கே விருப்புடன் விருப்புடனே செய்யும் சேவைகள் தமக்கே செய்திடுவோம், மங்களாரதி செய்திடுவோம்.
ஆரத்தி அனந்த குணங்களை அடைத்துள்ளார்கள் அவர் நெறி உய்க்கும் ஆசாரியர்கள்.
புனிதமாம் பகுசுத போற்றும் உவாத்தி புங்கவர் அருளிய பிரவசன பக்திக்கே ஆரதி செய்திடுவோம், மங்களாரதி செய்திடுவோம்.
ஆன்றவர் முனிவசை ஆறு கடமைகள் ஆகமாற நெறி அனுதினம் பரப்பல்.
சான்றவர் மேலிடும் சலியா பிரீதி சாற்றிடும் ஈரேழ் பாவனைகட்கே ஆரதி செய்திடுவோம், மங்களாரதி செய்திடுவோம்.
தீர்த்தர் பதம் பெற தெளிவுடன் முயல்வோம், தீராயிருவினை காட்டை எரிப்போம்.
ஆத்திடும் பவக்கடல் அதனையே தூர்ப்போம். அபவர்க்க பதம் அடைந்திட நினைவோ. ஆரதி செய்திடுவோம், மங்களாரதி செய்திடுவோம். ஆரதி செய்திடுவோம், மங்களாரதி செய்திடுவோம். மங்களாரதி செய்திடுவோம், மங்களாரதி செய்திடுவோம்.
நன்றி. வாய்ப்புக்கு நன்றி.
அடுத்த நிகழ்வாக லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். இதனை வாசிக்க
கண்ணலம்
கண்ணகத்தில் வசிக்கும் புஷ்பலதா அப்பாண்டிராஜன் ஆண்டியும்
வீரணாமூரை பூர்வீகமாக கொண்டு
வீரணாமூரை பூர்வீகமாக கொண்டு காஞ்சிபுரத்தில் வசிக்கும் செல்வி சௌதரன் ஆண்டி அவர்களை வரவேற்கிறோம்.
அவங்க புஷ்பலதா மாற்று பங்கு கூப்பிடுங்க.
மாற்று பங்கேற்பாளர்
புஷ்பலதா இணைஞ்சிருக்காங்களா?
இல்லக்கா, அம்மாவுக்கு பதில் நான் படிக்கிறேன்.
சரி.
மாற்று பங்கேற்பாளர்கள் இளமங்கலத்தை பூர்வீகமாக கொண்டு வந்தவாசியில் வசிக்கும் உஷாராணி உதயகுமார்.
எங்க படிக்குது?
ஓ சாரி, பேராவூரை பூர்வீகமாக கொண்டு புதுச்சேரியில் வசிக்கும் ஜெயந்தி அசோக்குமாரன் பாட்டியையும், வீரணாமூரை பூர்வீகமாக கொண்டு சென்னையில் வசிக்கும் ஜினபாரதி தங்கராஜ்
ஆண்டி.
சரி, அவங்க இணையில
வில்லிவாக்கத்தில். அது உங்களுக்கு பேர் கலையரசி அக்கா படிக்கிறாங்க.
செல்விக்கு பதிலா கலையரசி, ஜெயந்தி அசோக்குமாரி நானும் வாசிக்கிறோம்மா. ஆரம்பிப்பா கலையரசி. தர்சன் சுதி இவங்க ரெண்டு பேரும் வாசிக்கிறாங்க. மறுபடியும் நான் வாசிக்கலாம்ப்பா.
ஓகே.
ஓகே கே.
இல்ல, இதுடா.
அழைத்தமைக்கு நன்றிங்க. ஓம் நமோ அரிஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிர்யானம், நமோ உபஜாயனம், நமோ லோயே சர்வசாகூணம்.
தர்ஷனஸ்துதி. தர்ஷனம் தேவ தேவஸ்ய தர்ஷனம் பாபநாசனம் தர்ஷனம் சொர்க்க சோபானம் தர்ஷனம் மோக்ஷ சாதனம்.
வந்தனம் தேவ தேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோக்ஷ சாதனம்.
சாஷ்டாங்கம் தேவ தேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம் சாஷ்டாங்கம் மோக்ஷ சாதனம்.
பிரதக்ஷணம் தேவ தேவஸ்ய பிரதக்ஷணம் பாபநாசனம் பிரதக்ஷணம் சொர்க்க சோபானம் பிரதக்ஷணம் மோக்ஷ சாதனம்.
நிர்மலம் தேவ தேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்க சோபானம் நிர்மலம் மோக்ஷ சாதனம்.
அர்ச்சனம் தேவ தேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சனம் மோக்ஷ சாதனம். மங்களம் பகவான் அர்ஹன் மங்களம் பகவான் ஜினக மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரக. பூஜ்ய 105 ஸ்ரீ உபசமமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி.
லகுஸ்ராவக பிரதிக்கிரமணம்.
நமஹ சித்தேபியஹ நமஹ சித்தேபியஹ நமஹ சித்தேபியஹ. சிதானந்தைகரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமஹ.
நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறோம். 8 கர்மத்தை வென்ற பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம்.
ஹே பிரபு.
படிக்க படி அக்கா படிக்கட்டுமா? நீ படிக்கிறீங்களா?
கலை ஆரம்பிச்சிட்டாங்க.
கலை படிங்கம்மா.
ஹே பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்துவம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரவத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்ரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மனவச்சன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசிரவம் எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் 3 தண்டங்கள் மன வசன காயம், 3 சல்யங்கள் மாயை, மித்யா, நிதானம், 3 காரவங்கள் தற்பெருமை, ரச, ரித்தி, சாதா. 3 மூடங்கள், தேவ மூடம், உலக மூடம், பாஷண்டி மூடம். 4 வகை ஆர்த்த தியானம், இஷ்டவியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம். 4 ரௌத்ர தியானம், இம்சானந்தம், மிருக்ஷானந்தம், ஸ்தேயானந்தம், சம்ரக்ஷணானந்தம். 4 விகதைகள், ஸ்திரீ கதை, ராஜகதை, உணவு கதை, திருடு கதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்துவ, அஞ்ஞான மற்றும் மோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டும் இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டே இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரவத்தினால் ஏற்பட்ட எல்லா பாவமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
நீ படிச்சிருப்ப, அடுத்த பக்கம் நான் படிக்கிறேன்.
ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்துவ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலி 7 லட்சம், நீருடலி 7 லட்சம், நெருப்புடலி 7 லட்சம், வாயு உடலி 7 லட்சம், தாவர உடலி 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்குகதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199.5 லட்சம் கோடி குலத்தில் சூக்ஷ்மம், பாதரம், பர்யாப்தம், நிர்விருத்திய பர்யாப்தம், லப்தயா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராக துவேஷம் செய்ததாலும் வந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவன், எங்களுக்கு விரதத்தில், உபவாசத்தில் அதிக்கிரமம், வியதிக்கிரமம், அதிசாரம், அனாசாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 வியச்சனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம் 8 மூலகுணங்களில் அதிசாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால் 12 விரதங்களின் 5 5 அதிசாரம் என மொத்தம் 60 அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானியை உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஹே பகவான், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனை மூலம் நாங்கள் பேசும் போதும், நடக்கும் போதும், அசையும் போதும், தூங்கும் போதும், புரண்டு படுக்கும் போதும், வழியில் தங்கும் போதும், பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போதும் எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பகவன், சூக்ஷ்மம் மற்றும் பாதலம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் படுக்கும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், துடப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும், சமையல் வேலை செய்யும் போதும், மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தியிருந்தால், மரணமடை செய்திருந்தால், மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால 24 தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியகை, சிராவக மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். பிரபு, நாங்கள் நிர்மாலய பொருட்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோவிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம், மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி, கிண்டல், நாடக சாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாப கர்மம் பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றிய கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். தொடருமா? முடிச்சிருமா நீங்க?
எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி, அதாவது நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும்.
நீ முடிச்சிருமா?
ஹே பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம க்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனையாகும். இதுவே எங்கள் அனைவரின் பிரார்த்தனையாகும். லகு ஸ்ராவக பிரதிகிரமணம் சம்பூர்ணம். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயரியானம், நமோ உவஜ்ஜாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். இந்த சந்தியாகால சாமாயிகத்திலே முதல் நிகழ்வாக நடந்தேறிய தீப ஆரத்தியை வழங்கிட்ட ஜனவாணி பாகுபலி அவர்களுக்கும் இணைந்து வழங்கிட்ட சுதஞ்சனா தீபக்குமார் அவர்களுக்கும் நன்றி. இரண்டாவது
பக்தாமரா பாகுபலிமா.
Sorry, I'm sorry, sorry. Bhaktamara Baahubali மற்றும் சுதஞ்சனா அவர்களுக்கு நன்றி. இரண்டாவதாக லகு ஸ்ராவக பிரதிகிரமணத்தை என்னுடன் இணைந்து வாசித்த ஜெயந்தி ஆண்டி அவர்களுக்கும் நன்றி.
நன்றிமா. லகு ஸ்ராவக பிரதிகிரமணம் என்னுடன் வாசித்த கலையரசி அவர்களுக்கும் மிக்க நன்றி. வாய்ப்பினை கொடுத்த நெறியாளர்களுக்கும் மிக்க நன்றி. அடுத்த நிகழ்வு சொல்லிட்டுப்பா.
நிகழ்ச்சியின் மூன்றாம் நிகழ்வாக பக்தி செய்து வணங்குதல். இதிலே பங்கேற்பாளர் இணையாத காரணத்தினால் மாற்று பங்கேற்பாளரான மோட்டூரை பூர்வீகமாக கொண்டு புதுச்சேரியிலே வசிக்கும் பாக்கியலட்சுமி பவனந்தி ஆண்டி அவர்களை அழைக்கிறேன். பாருங்கள் ஆண்டி.
அழைத்தமைக்கு மிக்க நன்றி. மிக சிறப்பாக லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம், அதற்கான தரிசன சுதி ஆகியவற்றை வாசித்த நால்வருக்கும் நன்றி. பக்தி செய்து வணங்குதல். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயரியானம், நமோ உபச்சாயானம், நமோ லோயே சவ்
ஆண்டி.
இப்ப கேக்குதாப்பா?
ஆ, கேக்குது.
நடுவுல ஒரு கால் வந்துருச்சு சார்.
ஓகே.
ஜினாலயம் த்ரிலோகேஷு அதோ மத்திய மூர்தவயோ ஜனபிம்பாவி வந்தேகம் கரணஞ்ச திரிகாலகே கோமல கதலிபத்ரம் ஸ்படிகம் பாவார்க்க ஹேம நீலாபம் பஞ்ச பரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்விம்சதி தீர்த்தேசான் சதுர்கதி நிவர்த்தயே.
ரிஷபாதி மகாவீர பர்யந்தான் பிரணாமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் 12 யோஜனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7 கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு 1 கயிறு அகலமும் உள்ள 8வது பிருத்திவியின் நடுவில் 8 யோஜனை உயரமும் 45 லட்ச யோஜனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் 170 தர்ம கண்டங்களில் உள்ள ஜெயின வம்சத்து சிராவக ஜனங்கள் தபங்களை கைக்கொண்டு தப பிரபாவத்தால் கர்மஷயம் செய்து வீடுபேறு அடைந்து உயர்ந்த அவகாகன சித்தர் 525 வில் உயரமும், தாழ்ந்த அவகாகன சித்தர் 7 முழ உயரமும், நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்கள் அளவாகவும் இருக்கும் சித்த பரமேஷ்டிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்யஜன மகித 720 தீர்த்தங்கர்கட்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திர ஸ்தித வித்யாமான சமவசரணாதி விபூஷித கேவலஞான சம்பன்ன நியத சீமந்தரர் முதல் அஜித வீரியர் வரை 20 தீர்த்தங்கர்கட்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர்த்திச்வார அக்கிருத்திம ஜினாலய ஜினபிம்பங்களுக்கும் சுவாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பரத பாகுபலி பவ்யஜன ஹஸ்தாவலம்பித தசலக்ஷண தசதர்மேபியோ சோடச பாவன கரணாபியோ ஜினகுண சம்பந்த முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்சமகாவிரத பஞ்ச புரோஷதோத்யோதனாய சர்வதோஷ பிராயசித்தேபியோ ஞானாவரணாதி மூலோத்திர உத்தரோத்திர பிரகிருதி கர்மரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாபாபுரி ஊர்ஜைந்தகிரி சத்ருஞ்சயகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பர்னிர்வாண பூமி சித்தக்ஷேத்திர சித்தவரக்கூட சித்த சமூகங்களுக்கும் 8,56,97,481 அக்கிருத்திரிம ஜினாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய 500 வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியாங்காசனமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,948 அக்கிருத்திரிம சின்ன பிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஷ்டிகளுக்கும் திரிகரண சுத்தியாக மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தா அனந்த வாரம் சுவாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
28 மூலகுணமும் 36 உத்தரகுணமும் 18,000 சீலாச்சாரமும் 84 லட்ச குணவிரதமும் 100 கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரித்தி சம்பன்னர்களுமான கணதராதி பரமதேவர்கட்கும் 42 பரமாகங்களை தரித்த திரியோதச கிரியை நிறைந்த மகாமுனிகட்கும் 8,99,99,997 சர்வ சம்மேந்தர்கட்கும் நித்தம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்தவாரம் சுவாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பஞ்சபரமேஷ்டிகளுக்கு நமோஸ்து. நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிர்யானம் நமோ வஜ்ஜாயானம் நமோ லோயே சர்வசாகூனம். இந்த சந்தியா கால வேளையிலே பக்தி செய்து வணங்க வாய்ப்பளித்த நெறியாளர் மற்றும் குழுவினருக்கு நன்றி மலரை உரித்தாக்கி விடைபெறுகின்றேன்.
பக்தி செய்து வணங்குதலை வழங்கிட்ட தங்களுக்கு நன்றி ஆண்டி. வேற ஏதாவது வாசிக்காதவங்க உலக நன்மை என்று சொல்லி நிறைவு பண்ணிடலாம். அதுக்கப்புறம் தத்துவத்த சூத்திரம் தனிலையும். சுந்தரி ஆண்டி உலக நன்மை வேண்டல் சொல்றீங்களா?
யாரும்மா கேட்டீங்க?
சுந்தரி ஆண்டி.
நன்றி. திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க, செங்கோல் நன்கினிது அரசன் ஆள்க, நாடெல்லாம் விளைக, மற்றும் எங்குல அறத்தினோரும் இனிதோழி வாழ்க, எங்கள் புங்கவன் பயந்து மெய்நூல் புகழொடு பொலிக மிக்கே, புங்கவன் பயந்த நன்னூல் புகழொடு பொலிக மிக்கே. நன்றி.
நன்றி ஆண்டி. Jinakanchi sevadhala கமிட்டியினால் நடத்தப்படும் இந்த சந்தியாகால சாமாயகத்திற்கு இணைந்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை காலை திலோக தர்ம தியானத்தில் சந்திப்போம். நன்றி.